அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் நம்ம சிவன்மலையில நடை திறக்கக்கூடிய நேரம் மற்றும் பூஜை நேரங்களை பற்றின தகவலை நம்ம பார்க்கலாம். சிவன்மலை எங்க இருக்கு அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்துல காங்கயத்திற்கு மிக அருகில இருக்கக்கூடியதுதான் சிவன்மலை. சிவன்மலையில அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி, அதாவது சிவன்மலை ஆண்டவன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் அருளாட்சி புரிந்துட்டு வர்றாரு. இந்த கோயில் தினமும் காலை ஐந்து முப்பது மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. தொடர்ந்து இரவு எட்டு முப்பது மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுறாங்க. நடை திறக்கக்கூடிய நேரமும் பூஜை நேரமும் திருவிழா காலங்கள்ல மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம பூஜை விவரங்களை பார்க்கலாம். தினமும் காலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு மணி வரைக்கும் விழா பூஜை நடைபெறுகிறது. காலை எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரைக்கும் காலசந்தி பூஜையும், மதியம் பதினொன்று முப்பது மணி முதல் பனிரெண்டு பதினைந்து மணிக்குள் உச்சிக்கால பூஜையும் நடைபெறுகிறது. மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் சாயரட்சை பூஜையும், இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு மணி வரையிலும் ராக்கால பூஜையும் நடைபெறுகிறது. இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணி வரைக்கும் பள்ளியறை பூஜை நடைபெறுகிறது. இந்த வாய்ப்பினை நாமும் பயன்படுத்தி கொள்வோம். மேலும் சிவன்மலையில தைப்பூச தேர் திருவிழா தொடர்ந்து மூன்று நாட்கள் நடக்கும். இந்த திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கோயில்கள், முருகப்பெருமானோட அறுபடை வீடுகள் எந்த நேரத்துல நடை திறக்கப்படுது, என்னென்ன பூஜைகள் நடைபெறுது அப்படிங்கிற தகவல் நம்ம சேனல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.